வணக்கம். ஆண்டாள் திருவடிகளே சரணம். இன்னைக்கு நாம திருப்பாவையில 10வது பாசுரம் பார்க்க போறோம். ஆண்டாள் சொல்லியிருக்கிற இந்த திருப்பாவை மார்கழி மட்டும் இல்லாம வாழ்நாள் முழுக்க சொல்றதுக்காக நாம பிரயத்தனங்களை எடுக்க போறோம். அப்படி இன்னைக்கு இந்த 10வது பாசுரம் நோற்று சுவர்க்கம் புகுகின்ற அம்மனாய் அப்படின்னு வருது. இது எதை பத்தி சொல்றது அப்படின்னு பார்க்கலாமா? நம்ம பார்த்துட்டோம் இல்லையா? மாயனை வரைக்கும் தான் அதோட பலன் சொல்லுவா. அப்புறமா வந்து அடுத்த பாசுரம் 10 பாசுரம் எழுப்புறது அப்படின்னும் போது என்னதை எழுப்பிட்டு எப்ப பாரு எல்லா பாசுரத்துலயும் என்ன எழுப்ப போறாங்க, எழுந்து போறாங்க. ஆனா இதுலதான் வந்துட்டு ஆண்டாள் வந்து ரொம்ப அழகா வந்து வேறுபாடுகளை காட்டுறாங்க. முதல் ஒரு 3 பாசுரத்துல வந்து பொழுதே விடியலையே அப்படின்ட்டு ஒருத்தி, இன்னொருத்தி எழுந்துக்கவே இல்லை, அவங்க அம்மாவை வந்து <clears throat> கூப்பிடுற மாதிரி சொல்ற மாதிரி அடுத்த பாசுரத்தை அமைச்சாங்க. அதுவும் அவ யாரு? ஆண்டாளுக்கு மாமான் மகள், அதாவது அந்த எழுப்புற தோழிக்கு மாமன் மகள், அப்படி தனக்கு உறவு மாதிரி சொன்னாங்க. அப்ப தனக்கு உறவுன்னு சொல்லிட்டாங்க. அப்ப கண்ணனுக்கு உறவுன்னு சொல்லணும் அப்படின்ற மாதிரி ஒரு முயற்சி எடுத்திருக்காங்க. அடுத்த பாசுரத்துல வந்து இவ யாருன்னு பார்க்கலாமா? இவ கண்ணனோட பக்கத்து வீடா. அந்த பக்கத்து வீட்டுல இருக்கிறவளுக்கு வந்து நடுவுல மதில் சுவரே கிடையாது ரெண்டு வீட்டுக்கும். அப்ப அப்படி போயிட்டு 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 கண்ணன் வீட்டுக்கு போயிட்டு கண்ணனோட இருந்துட்டு கண்ணனோட இருந்துட்டு அப்படி இருக்கிற பொருத்தியா அவளை வந்து இந்த நோம்புக்கு கூப்பிட போறாங்களாம். அப்ப முதல்ல பாசுரத்தை பார்த்துடலாமா? நோற்று சுவர்க்கம் புகுகின்ற அம்மனாய் மாற்றமும் தாராரோ வாசல் திறவாதார் நாற்றத்துழாய் முடி நாராயணன் நம்மால் போற்ற பறை தரும் புண்ணியனால் பண்டொரு நாள் கூற்றத்தின் வாய் வீழ்ந்த கும்பகர்ணனும் தோற்றும் உனக்கே பெருந்துயில்தான் தந்தானோ ஆற்று அனந்தலுடையாய் அருங்கலமே தேற்றமாய் வந்து திரவேலோ ரம்பாவாய் அப்படின்னு வருது இந்த பாடல். நோற்று சுவர்க்கம் புகுகின்ற அம்மனாய். நோற்று என்னது? நோற்று நோன்பு நோற்று. நம்ம நோன்பு நோக்கலாமா அப்படின்னு நம்ம இப்ப கூட சொல்லுவோம் இல்லையா? அப்போ இந்த நோன்பு நோக்கிறதுக்கு உங்க யார் வீட்டு வாசல்ல போயிருக்காங்க அப்படின்னா கண்ணனோட பக்கத்து வீடாங்க. அப்ப அந்த கோகுலத்துல இருக்கிற எல்லாருமே கண்ணனை நினைச்சிருப்பாங்கன்னா அப்ப இவ எப்படி கண்ணனை நினைச்சிருப்பா? கண்ணனோடயே இருந்திருப்பா. என்னதான் இருந்தாலும் நெய்பர்ல. சோ கண்ணனும் வந்து ரொம்ப க்ளோஸா சின்ன வயசுல இருந்தே விளையாடி அவளோடய இருந்து அப்போ அவனும் ரொம்ப க்ளோஸா இருப்பா. கண்ணனுக்கு ரொம்ப பிடிச்சவளாம் இவ. அப்படிப்பட்டவ. அப்போ ஆட்டோமேட்டிக்கா வந்து நம்ம பாஸுக்கு ரொம்ப பிடிச்சாங்கன்னா நம்ம எல்லாருக்கும் வந்து அவங்க ஒரு ஹெட் மாதிரி இல்ல. சோ வந்து என்ன ஆகும் அப்படின்னா இவங்களுக்கு எல்லாம் தலைவியா அப்படி ஒரு மைண்ட் செட்ல தான் இவங்க வந்து போய் இவளை எழுப்புறாங்க. ஃப்ரெண்ட்ஸ், ஆனா எங்களுக்கு நீ லீடர் மாதிரி அப்படின்ற மாதிரி ஒரு மைண்ட் செட்ல இவளை போய் எழுப்புறாங்க. அந்த மாதிரி ஒரு நோம்ப நோற்று சுவர்க்கம்.
இப்ப நோன்பு நோத்ததே வந்துட்டு ஸ்வர்க்கத்துக்கு இல்லையா, கண்ணனோட இருக்கிற அந்த ஒரு தன்மைக்கு புகுகின்ற அம்மனாய், இவளை அம்மனாய் அப்படின்னு சொல்லிடுறாங்க. என்னன்னா ஹெட் இல்ல, இவளுக்கு கொஞ்சம் ஸ்பெஷல் இதெல்லாம் இருக்குல்ல, இவகிட்ட இதெல்லாம் இருக்குல்ல, அதனால இவளை மரியாதையா ட்ரீட் பண்ணிப்போம் அப்படின்றதால தாயே அப்படின்ற அர்த்தத்துல வரா மாதிரி சொல்றாங்க. இந்த ஒரு லைனுக்கே வந்து ஒரு 3 அர்த்தங்கள் வருது. எப்படி அப்படின்னா, நோட், அதாவது வந்து இப்போ இவளை வந்து முதல்ல நோற்று சுவர்க்கம் புகுகின்ற அம்மனாய் அப்படின்னும் பொழுது இப்படியும் எடுத்துக்கலாமா, பாரேன் நீ வந்து இந்த பக்கத்து வீட்டுல இருந்து நீ வந்து இந்த இப்படி கண்ணனோடையே இருக்கிறதுக்கு ஒரு குடுப்பனை உனக்கு ஒண்ணு இருக்குல்ல, இதுக்கு போன ஜென்மால ஏதாவது நோம்பு நோத்தியோ, அது என்னன்னு எங்களுக்கு கொஞ்சம் சொல்ல அப்படி வந்து கேக்குற மாதிரி. சே செம்ம லக்குப்பா, என்ன புண்ணியம் பண்ணானோ தெரியல அப்படி சொல்லுவோம்ல, எந்த ஜென்மத்துல என்ன பண்ணானோ, இல்ல நல்ல ஹஸ்பண்ட் கிடைச்சிருக்காங்க, நல்ல ஒய்ஃப், எந்த ஜென்மால எந்த புஷ்பத்துல பூஜை பண்ணாங்களோ, இதெல்லாம் நம்ம காமனா சொல்லுவோம்ல, அந்த மாதிரி வந்து இவங்க சொல்றாங்களா, நீ எந்த போன ஜென்மால என்ன நோன்பு நோத்த நீ இவ்வளவு கண்ணனுக்கு பக்கத்து வீட்டுல வந்து உட்காந்துட்ட அப்படின்ற மாதிரி அந்த லைன் வருது. அடுத்தது வந்து அடுத்து அது ஒரு அர்த்தம் எடுத்துக்கலாம். இன்னொன்னு என்ன அப்படின்னா, நாங்க இப்படி வாசல்ல வந்து உன்னை கூப்பிட்டு உன்னை வந்து இந்த நோன்பை பத்தி உணர்த்துறதுக்காக இருந்தோம், நீ எழுந்துக்கலையே, அப்போ நீ இந்த நோன்பை பத்தியே தெரியாம இப்படி அஜ்ஞானத்திலேயே இருக்கியே, ஒரு வார்த்தை கூட பேசாம இருக்கியே, அந்த சொர்க்கத்துக்கு போகணுன்ற எண்ணம் இல்லாம இருக்கியே அப்படின்ற மாதிரி கூப்பிடுற மாதிரியும் எடுத்துக்கலாம். மூணாவது ஒண்ணு இருக்கு. இவங்க எல்லாம் பேசி வச்சிருந்தாங்க இல்லையா, நம்ம எல்லாம் சேர்ந்து போய் தான் கண்ணனை வந்து இது பண்ணணும், நோன்பு நோத்து நம்ம எல்லாரும் கண்ணனை அடையணும் அப்படின்ட்டு. ஆனா இப்போ நீ மட்டும் இப்ப நீ வெளில சத்தமே இல்லாம இருக்க, அதனால நீ மட்டும் கண்ணனை வந்து நோன்பு நோத்து அவனை அடைஞ்சிட்டு இருக்கியே, இது நியாயமா தர்மமா அப்படின்ற மாதிரி அவங்க கேக்குற மாதிரியும் நம்ம இதை எடுத்துக்கலாம். இப்ப கிளாஸ்ல நம்மளுக்கு ஒரு ஃப்ரெண்ட் இருப்பா, அவ நல்லா படிப்பான்னு வச்சுக்கோங்க. எக்ஸாம் டயத்துல பாத்தீங்கன்னா அவளுக்கு எதுக்கோ கால் பண்றோம், குரூப்பா கால் பண்றோம் அப்படின்னா எடுக்க மாட்டா. எடுக்கலன்னா, ஏய் அவ என்னப்பா, அவ வந்து இப்ப ப்ரொஃபசர் வீட்டுக்கு பக்கத்துலயே இருக்கா, வந்து அவளுக்கு எல்லா கொஸ்டின் பேப்பர்லாம் என்ன எது இம்பார்ட்டன்ட்லாம் தெரிஞ்சிருக்கும், அவெல்லாம் கொடுத்து வச்சவப்பா அப்படி ஒரு ஆட்டிடியூட் இருக்கும். இல்லன்னா என்னையா இது இப்படி எக்ஸாம் வச்சுட்டு இவ்வளவு படிக்க வேண்டிய ஆளே இப்படி படிக்காம இருக்காடே, அப்படி போன் எடுக்காம இருக்காளே, இந்த முக்கியமான விஷயத்த சொல்லலான்னு பார்த்தா அப்படியும் ஒரு ஆட்டிடியூட் இருக்கும். ஏய் நம்மளை விட்டு படிச்சிட்டாயா, அதனாலதான் அவ வந்து போன் எடுக்க மாட்டேன்றா அப்படின்ற மாதிரி இருக்கும் இல்ல. சோ இந்த அசம்ஷன்ஸ் நம்மளுக்குள்ளேயே இருக்கிற அந்த அசம்ஷன்ஸ். அப்ப நீ வந்து கண்ணனை இப்படி இவ்வளவு பக்கத்துல இருக்கிறதுக்கு எப்ப என்ன புண்ணியம் பண்ணியோ அதை எனக்கு என்ன நோம்பு நோத்தியோ அதை சொல்லு. இல்லைன்னா நீ என்ன ஒண்ணுமே இது இந்த நோம்பு பத்தியே கவலைப்படாம இருக்கியே, நாங்க இவ்வளவு வந்தோம் அப்படின்ட்டு அடுத்த ஒரு இது. இல்லைன்னா எங்களை விட்டு நீ மட்டும் ஏதோ உள்ள பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணங்கள்ல வருது. அப்ப என்ன ஆகும் அப்படின்னா, இதுல வந்து அவ அம்மனாய் அப்படின்னு சொன்ன செகண்ட் என்ன ஆகும் அப்படின்னா, உள்ள இருக்கா இல்ல அவளுக்கு வந்து அத்தனை நேரம் அந்த வந்து நோற்று சுவர்க்கம் புகுகின்ற வரைக்கும் அவளுக்கு அப்படியே அப்படியே எப்படி இருக்குமா, இப்படி நம்மளை பாராட்டி வெளியில எதுவும் சொல்லிட்டு இருக்காங்களே அப்படின்ற மாதிரி காதுல விழுந்துட்டே இருக்குமா. எப்படின்னா அந்த சடனா அந்த புகழுரையெல்லாம் வரும்போது ஆஞ்சநேயர் வந்து அந்த அசோகவனத்துல அந்த சீதா பிராட்டியோட அந்த பாதங்களை பார்த்த செகண்ட் ஒரு அவருக்கு அப்படியே பேச்சு மூச்சு இல்லாம ஒரு சந்தோஷம் வரும்ல, அப்படி அவர் ஸ்டன் ஆயிட்டாளாம். ஸ்டன் ஆன செகண்ட் என்னாச்சு, அம்மனாய் அப்படின்ன உடனே அவளுக்கு ஒரு மாதிரி இதுவாயிடுமா, ஏய் இவங்க நம்மளை வெறுப்பேத்துறாங்க, உள்ளுக்குள்ள ஏதோ ஒரு மாதிரி ஒரு வெதும்பி போய் தான் ஒரு அவங்களுக்கு உள்ளுக்குள்ள ஒரு பொறாமையில வந்து ஏதோ ஒரு எண்ணத்துல வந்து என்ன அம்மாவேன்னு கூப்பிட்டுட்டாங்கன்னா, இவங்களெல்லாம் அவட ரொம்ப சின்னவ, என்ன போய் எதுக்கு அம்மான்னு கூப்பிடுறாங்க, தாயேன்னு கூப்பிடுறாங்க, பா இந்த மாதிரி எதை நினைச்சு எதை சொல்றாங்களோ, அதாவது உள்ளர்த்தம் வச்சு ஏதாவது பேசுறாங்கன்னு நினைச்சா சடனா நம்ம சைலண்ட் ஆயிடுவோம் இல்ல. அந்த மாதிரி அவ சைலன்ஸை கையில எடுத்துட்டு இவங்களுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டாம் போ அப்படின்ட்டு அமைதியாவே இருக்கலாம். அப்பதான் அடுத்த லைன் சொல்றாங்களாம், மாற்றமும் தாராரோ வாசல் திறவாதார். நீ எனக்கு பதில் என்னது இது, நாங்க இப்படி சொல்றோம்னா தாயேன்னுலாம் கூப்பிட்டு சொல்றோம், ஆனா நீ எனக்கு கதவே திறக்கல, நீ கதவை திறக்காட்டா பரவாயில்ல, நான் கொஞ்சம் வேலையா இருக்கேன் இல்ல என்னால கதவை திறக்க முடியாதுன்னு உள்ளே இருந்தாவது சொல்ல. மாற்றமும் தாராரோ வாசல் திறவாதார், ஒண்ணு பதில் சொல்லு, இல்ல கதவை திற, நீ கண்ணனோட இருக்கனா வாய் மட்டுமாவது எங்களுக்கு கூட அப்படின்ட்டு இவங்க சொல்றாங்களா. இதனடா வந்து பம்பா போச்சு, நம்மள பழி சொல்லிக்கிட்டு இருக்காங்களே அப்படின்ட்டு இவ என்ன பண்றாளாம், உள்ளே இருந்து எட்டி பார்த்து, நீங்க என்னதான் நினைச்சிருக்கீங்க, கண்ணை இங்கேயா இருப்பான், நான் பக்கத்து வீட்டு தான், இப்ப நம்ம பக்கத்து வீட்டுக்காரர் நம்ம வீட்டுலயே உட்காந்துருக்காரு, நான் பக்கத்து வீடு தான், ஆனா கண்ணை இங்க இல்ல, நீங்க வேணா பாருங்களேன் அப்படின்றான். உடனே இவங்க சொல்றாங்களா, அது எப்படி எங்களுக்கு நீ என்ன பொய் பொய் சொன்னா எங்களுக்கு தெரியாதா என்ன, எங்களுக்கு தான் அந்த நாற்ற துழாய்முடி நாராயணன், அந்த கண்ணனுடைய அந்த திருத்துழாய், அவனுடைய தலையிலேருந்து அந்த மாலை பெருசா போட்டிருந்தப்பானே அந்த திருத்துழாய், அந்த துளசியுடைய வாசம் எங்களுக்கு வெளியில வருது, அப்ப அவன் உள்ளதானே இருக்கான் அப்படின்றாங்களா. அடுத்தது உடனே அவ வந்து சொல்றாளா, கண்ணை எப்பவோ வந்துட்டு போனா கூட ஒரு 100 நாளைக்கு அந்த வாசம் இங்கதான் இருக்கும், இத வச்சா நீங்க சொல்றீங்க அப்படின்ட்டு இவங்க சொல்றாங்களாம். உடனே இவங்க சொன்ன உடனே வந்துட்டு அவங்க அப்புறமா ஒண்ணுன்னு கேக்குறாளாம், இப்பதானே உங்க கூடலாம் நான் இருந்துட்டு வந்தேன், நான் வந்த செகண்டே என் பின்னாடி வந்துட்டீங்க, வந்து உங்களை மீறி கண்ணை உள்ள வந்துருவானா, இது அத்தனையும் உள்ள இருந்து கேட்டுக்கிட்டு இருக்காளாம். உடனே அவங்க சொல்றாங்களா, எங்களை மீறி கண்ணன் வருவானா, அவன் எங்கும் வியாபிச்சிருக்கவன், அவன் நினைச்சா அதுவும் காம்பவுண்ட் வாலே இல்லாத பக்கத்து வீடு வேற இல்ல, அவன் காம்பவுண்ட் வால் இருந்தாலே எகிரி குதிச்சு வருவான், எதுவுமே இல்லாட்டா நம்ம மனசுக்குள்ள குதிச்சுட்டு ஓடி வருவான். அப்படிப்பட்ட கண்ணன் வந்து உனக்கு வர முடியாதா, அவன் எங்களை மீறி வர்றது என்ன, அவன் எங்கும் வியாபிச்சவன், எப்படி நினைச்சாலும் வந்துருவான், நாங்க இதையும் வந்து ஒத்துக்க மாட்டோம்.
அட போங்கப்பா, இவளுக்கு ரொம்ப டயர்டாயிடுவான், இவங்களுக்கெல்லாம் பதில் சொல்றது வேஸ்ட், பேசாத தூங்குற மாதிரி நடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இவ என்ன பண்ணுவாளாம், கொரட்டை விடுவாளாம். சும்மா கொரட்டை விடுற மாதிரி தூங்குற மாதிரி படுத்துட்டுருவாளாம், பதிலே சொல்ல மாட்டாளாம். மாற்றமும் தாராரோ வாசல் திறவாதார் நாற்றத்துழாய்முடி நாராயணன் நம்மால் போற்ற பறை தரும் புண்ணியனால். அதாவது அந்த நாராயணன் அந்த அவன் எப்படின்னா நம்ம சொல்ல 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 நம்மளுக்கு நல்லது செய்வானே அப்படின்ட்டு இவங்க வெளியில இருந்து சொல்றாங்களாம். அவனோட பெருமையை சொல்லிட்டு போற்ற பறை தரும் புண்ணியனால். இங்க யாரு சொல்றாங்கன்னா ராமபிரான, அந்த தர்மத்தை தவிர்த்து வேற எதையுமே கடைபிடிக்காதவன். அப்போ வந்து புண்ணியனால் பண்டொரு நாள், முன்ன ஒரு நாள், பண்டொரு நாள் கூற்றத்தின் வாய் வீழ்ந்த. கூற்றத்தின், கூற்றம் அப்படின்னா யமதர்மன். அவன் என்ன பண்ணுவான் அப்படின்னா உடல் வேறு உயிர் வேறு பிரிக்கிறவன். சோ கூற்றத்தின் வாய் விழுந்த, அவன் வாயில போய் விழுந்துட்டான். யாரு? கும்பகரணனும். நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரியும் கும்பகர்ணனை. எல்லாரும் வீட்டுல ஒரு வாட்டியா திட்டு வாங்கியிருப்போம், கும்பகர்ணன் மாதிரி தூங்குறியே அப்படின்ட்டு. தூக்கத்துக்கு ரொம்ப ஃபேமஸான ஆள் இல்ல, ஆண்டாலும் விடல அவரை. அவரை வந்து இந்த தோழிக்கு சொல்றாங்க. ஏன்னா இவ கொரட்டை விடவும் இவ தூங்குறான்னு நினைச்சிட்டு கூற்றத்தின் வாய் விழுந்த கும்பகரணனும் அந்த கும்பகரணம் மாதிரி தூங்குறியே, தோற்றும் உனக்கே பெருந்துயில் தான் தந்தானோ அப்படின்ற. தோது விட்டானா உங்ககிட்ட, அவன் உனக்கு வந்து அவனோட தூக்கத்தெல்லாம் உனக்கு கொடுத்துட்டானா அப்படின்ற வார்த்தைய சொல்றாங்களாம். கும்பகர்ணனோட இது எல்லாருக்கும் தெரியும் தானே. அவன் வந்து நிரந்தரத்துவம் அப்படின்னு கேட்கணும்ன்றது ரொம்ப தவறு இருந்தானா, ரொம்ப கஷ்டப்பட்டு தவறு இருந்திருக்கான். அப்போ வந்து இந்திரர் ஒண்ணு இந்திரத்துவம் கேட்கணும் இல்ல நிரந்தரத்துவம் கேட்கணும் அப்படின்றது எதனா அப்பதான் அந்த இதை வந்துட்டு அவன் இது பண்ண முடியும், எல்லாரையும் வந்து அழிச்சுக்கிட்டே இருக்க முடியும். அந்த அந்த ராட்சச குணம் மேலோங்கி அதுக்காக பிரம்மாக்கு ஐஸ் வைக்கிறதுக்கு இவன் வந்து எல்லா தவமும் இருக்கும்போது என்ன ஆயிடுச்சு, அங்கேருந்து தேவர்களெல்லாம் கெஞ்சின உடனே பிரம்மா சொன்னாராம், சரஸ்வதி கொஞ்சம் போய் அவன் நாக்குல நிந்துறேன் அப்படின்னாராம். உடனே போய் நின்ற உடனே என்னாச்சு, அவன் நிரந்தரத்துவம் கேட்கறது போல நித்ரத்துவம் அப்படின்னு கேட்டுட்டான். அதனால ததா சுட்டர் டக்குன்னு அவரு. அதனால என்ன ஆயிடுத்து அப்படின்னா அவன் வந்து தூங்கிட்டே இருப்பான். அது என்ன ஆயிடுச்சு, கடைசியா கொஞ்சம் ரெக்வஸ்ட் பண்ணி எனக்கு ஏதாவது ஒரு கன்செஷன் கொடுங்க, சரி நீ 6 மாசம் தூங்கு, ஒரு நாள் எழுந்து சாப்பிடு, திருப்பி 6 மாசம் தூங்கு அப்படின்ற மாதிரி இது அவனோட ரொட்டீன். சில இடத்துல சொல்லுவான் 6 மாசம் தூங்கிட்டே இருப்பான், 6 மாசம் சாப்பிட்டுட்டே இருப்பான் அப்படின்னு. மொத்தத்துல அவனுக்கு தூங்குறது மட்டும்தான் தெரியும். அப்படி அவனுடைய லைஃப் ஸ்டைலே மாத்திட்டார். அந்த அந்த நாக்கு வன்மை எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்க. அதாவது எதையாவது இப்ப இங்க சொல்றோம், எதையாவது செய்யறோம் அப்படின்னா ஒரு நிமிஷம் அம்மா தாயே என் நாக்குல வந்து நில்லு அப்படின்னு நம்ம சொல்லிட்டு சொன்னா அவ பாத்துப்பா. நாம சொல்றதா நினைச்சு எதையாவது ஒரு காரியத்தை எடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன் சொதப்பும். அதாவது இயற்கை அதோடு இயைந்து யூனிவர்ஸோட போய் அந்த அலைன்ல வந்து போயிட்டு அதை அவரோட பிளெஸிங்ஸ்ல பண்ணும்பொழுது அந்த காரியம் வின்னாகும். அதுக்கு அகேன்ஸ்டா நாம அதை விட பெரிய ஆள் நினைக்கும் பொழுது எப்பயுமே ஒரு தட்டு ஒண்ணு விழும். அது மாதிரிதான் அந்த விஷயம் நடக்குது. அப்படிப்பட்ட கும்பகர்ணன். ஏன் அவன் கும்பகர்ணன்? கும்பம் அந்த இது வந்து குடம் போல கர்ணம், காது இருக்கிறவன், அவ்வளோ பெரிய பெரிய காது இருக்கிற அவ்வளோ பெரிய ராட்சசன் அவன். அதனால கும்பகர்ணன். அந்த கும்பகர்ணன் வந்து உனக்கு தோற்றும் காம்படிஷன் எதாவது வச்சான் அவன் கூட, நீயா நானா பாத்துடலாமா, தூங்குறதுல யாருன்ட்டு பார்த்து, அம்மா தாய நான் தோத்து போயிட்டேன், நீயே என் தூக்கத்தையும் சேர்த்து வச்சுக்கோ அப்படின்ற மாதிரி கொடுத்துட்டானா. தோற்றும் உனக்கே பெருந்துயில், சாதாரண தூக்கம் இல்லையோ, கொரட்டெல்லாம் விடுற பெருந்துயில் தான் தந்தானோ அப்படின்னு உடனே இவ பார்த்தா, என்னடா இவங்க ராட்சசங்களோட நம்மள கம்பேர் பண்ணிட்டாங்க, ஏந்திரி ஏந்திரி ஏந்து போன்னு இப்படி ஏந்துக்கிறாளாம். அப்படியே ஒரு சோம்பல் ஒண்ணு முடிக்கிறாளாம், பாடி அப்படி அசைச்சு அப்படி அந்த சோம்பல் ஒண்ணு முடிக்கிறாளாம். இந்த ஜன்னல் வழியா இதை எட்டி பார்த்துட்டாங்களா இவங்க. அடக்கடவுளே, இவளுக்கு இன்னுமா தூக்கம் போல. அந்த தூக்கம் இப்ப மனுஷனுக்கு சட்டுன்னு எழுந்து இப்படி வரும்போது ஃப்ரெஷ்ஷா இருக்கும். இந்த சோம்பல் எல்லாம் முடிச்சு பார்த்தா அந்த உடம்புல இன்னும் அந்த தூக்கம் இருக்குன்னு அர்த்தம் இல்லையா? பெருந்துயில் தான் தந்தானோ ஆற்று அனந்தலுடையாய். பா, இவ்வளோ பெரிய இன்னுமா அப்படி பெரிய தூக்கத்துல இருக்க நீ, அனந்தலுடையாய் அப்படின்னும் பொழுது அந்த பெரும் தூக்கத்தில் இருக்கவளே, அவ்வளோ பெரிய தூக்கத்துல ஆற்றலை வச்சுட்டு இருக்கியே, ஆற்று அனந்தலுடையாய் அப்படின்னு உடனே சரி இவளை திட்டிகிட்டே இருக்கா மாதிரி இருக்கே, ஐஸ் வைப்போம் ஆஸ் யூஷுவல் அப்படின்னு சொல்லிட்டு அருங்கலமே. ஏன்னா நாங்கெல்லாம் இந்த இருட்டுல இப்படி இருக்கோம், இவ்வளோ நாங்கெல்லாம் வந்து எவ்வளோ பேர் இருந்தாலும் நீ வந்துட்டேன்னு வச்சுக்கோயேன், ஒரு மாலையில நடுவுல பதக்கம் மாதிரி நீ எங்களுக்கு ஒரு பொக்கிஷமான அணிகலன். லேடிஸ்க்கே வந்து ஜுவல்லரி பிடிக்கும், சாரி பிடிக்கும், அதெல்லாம் ஒரு சென்டிமெண்ட் வேல்யூவோடு தானே வச்சிருப்பாங்க இல்ல? அப்ப நீ எங்களுக்கு ரொம்ப ஸ்பெஷல், நீ எங்களுக்கு சென்டிமெண்ட். எப்படின்னா எப்பவுமே பதக்கம் வச்ச செயின் எல்லாருக்கும் பிடிக்கும் இல்லையா? அந்த பதக்கத்துல ஒரு மேட்சிங்கா இருக்கும், அதை போடும்பொழுது அந்த செயினுக்கே அதை வந்து தூக்கி கொடுக்கும் இல்லையா? அப்படிப்பட்ட ஒரு இந்த பெருமாளோட இதுல வந்து அந்த ஸ்ரீயந்தகமணி இருக்கா, அந்த மாதிரி வந்து அந்த இவ கொடுப்பா, சீதா பிராட்டி வந்து ஆஞ்சநேயருக்கு கொடுப்பா, ஒரு மணிமாலை கொடுப்பா, நடுவுல அந்த பதக்கம் அப்படி ஜொலிக்கும் அப்படின்னு இருக்கும். அந்த மாதிரி வந்து நீ வந்துட்டேன்னா நீ எங்களுக்கு வந்து நடுவுல இருக்கிற அப்படி ஜொலிக்கிற பதக்கம் வாயே அப்படின்னு கூப்பிடுறாங்களா. உடனே இவளுக்கு குஷியாயிடுறது. அதெல்லாம் எழுந்துட்டு வராளாம். எனக்கு இப்படி எல்லாம் சொல்லிட்டாங்களே, போலாம் போலாம் அப்படின்ட்டு. அப்போ ஆற்று அனந்தலுடையாய் அருங்கலமே தேற்றமாய் வந்து திரவேலோர் அம்பாவாய். தேற்றமாய் அப்படின்னு பொழுது என்ன சொல்றாங்களா, இதுக்காக நீ தயவு செஞ்சு வந்து படகடன் வந்துடாத, தெளிவாயிட்டு வா. ஏன்னா பாதி தூக்கத்துல உருண்டு புரண்டு வந்து, இல்ல பாதி வரும்போதே கன்ஃபியூஸ் ஆகி திரும்பி போய் தூங்கி எதுவுமே இல்லாம இப்போ எழுந்துக்கிறோம், ஏதோ ஒரு காலிங் பெல் அடிக்கிறது அப்படின்னா நம்ம ஆடையெல்லாம் சரி பண்ணி கொஞ்சம் தலையை கட்டிட்டு நீட்டா தானே லேடிஸ் போவோம் இல்லையா? அப்படிதான் போனோமா.
ஏன்னா வந்து லக்ஷ்மணர் இவன் வந்து என்ன பண்ணிருக்கா, சுக்ரீவன் வந்து வின் பண்ண அப்புறமா ராமர் கொடுத்த வாக்க மறந்துட்டு அவன் பாட்டுக்கு ஜாலியா இருந்திருக்கான் அரண்மனையில. ராமருக்கு ரொம்ப மனசு கஷ்டமா லக்ஷ்மணர்கிட்ட சொன்னோடனே லக்ஷ்மணர் அந்த வாசல்ல போய் அப்படி நான் ஏத்துவாராம் கோவத்தோட. அப்ப வந்து சுக்ரீவனோட மனைவி வந்து அடிச்சுக்கோ பிடிச்சுக்கோன்னு வருவாளாம். அந்த மாதிரிலாம் அடிச்சுக்கோ பிடிச்சுக்கோன்னுலாம் வந்துடாது, தயவு செஞ்சு நீ வந்து நிதானமா தெளிவா எழுந்து வந்து தேற்றமாய் வந்து திரவேலோ ரம்பாவாய். அதாவது நம்மளோட இன்னர் கான்சியஸ்ல அந்த தமோ குணத்துல நம்ம உள்ள அழுந்தி இருக்கிறதுலேருந்து வெளியில வரும் பொழுது அந்த இறைவனோட கையை பிடிச்சுக்கிட்டு தெளிவா எழுந்து வரணும். இதுதான் பாதை, இப்படிதான் நான் இறைவன்கிட்ட போய் சேர போறேன் அப்படின்ற அந்த தெளிவோட நம்ம வந்து அந்த மயக்கங்கள் அறுத்து அந்த தெளிவுல வரணுன்றதுதான் இன்டைரக்டா இந்த இடத்துல நம்மளுக்கு சேர்த்து சொல்லி இருக்கிறது. இதுல இன்னொன்னு நம்மளுக்கு சொல்லியிருக்கிறது என்ன, எதை செஞ்சாலும் யூனிவர்ஸ் கிட்ட அந்த சரண்டர் பண்ணிட்டு யூனிவர்ஸ கூட்டிட்டு சொல்லும் பொழுது அது நம்மளுக்கு சக்சஸ் ஆகும். இன்னொன்னு என்ன, ஏதாவது அபவாத மனுஷங்க சொல்லிட்டே இருந்தாங்கன்னா கொஞ்ச நேரம் சைலன்ஸ்லயே இருந்துடலாம், எல்லாத்துக்கும் எக்ஸ்பிளனேஷன் கொடுக்க வேண்டாம் அப்படின்ற ஒரு கான்செப்ட் இந்த இடத்துல நம்மளுக்கு அந்த தோழிகள் மூலமா அந்த பாசுரம் மூலமா ஆண்டாள் சொல்றா. சோ இப்படியெல்லாம் நமக்கு வாழ்வியல கத்துத்தர இந்த திருப்பாவையை மாசம் 30 நாளும் இந்த மார்கழி மாசம் முழுக்க இல்லாம வாழ்நாள் முழுக்க சொன்னா எவ்வளவு எவ்வளவு பலன். இதை ரசிக்க ரசிக்க இது நம்மளுக்குள்ள நம்ம இயல்பா மாற ஆரம்பிச்சிடும். அப்படிதான் இந்த சரணாகதியை பண்ணி நம்ம அந்த பெருமாள் கிட்ட போனோம் அப்படின்ட்டு உங்க எல்லாரையும் கூப்பிடுறேன். வாங்க சொல்லலாம். ஆண்டாள் திருவடிகளே சரணம், ஆண்டாள் திருவடிகளே சரணம், எம்பெருமானார் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம். கடல் சூழ்ந்த மண்ணுலகம் வாழ மணவாள மாமுனியே இன்னும் ஒரு நூற்றாண்டிரும். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. வாழ்க வையகம். நன்றி, வணக்கம்.